உபவாச கூட்டத்துக்கு வந்திருக்கிறோம். Let's little meditate on the word of God. The book of Joshua. We have been doing this book. When Moses died, uh, மோசே இறந்து uh, மரித்து போனார், வேதம் சொல்கிறது. கர்த்தர் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அசைன்மெண்ட்டை நெக்ஸ்ட் ஜெனரேஷன். நம்ம என்ன நினச்சிக்கிறோம், இந்த அரசியலில் நடக்குது அது மாதிரி உண்ணாவிரத போராட்டம் மாதிரி நடக்கும். இதுதான் நடக்குது ஆக்சுவலாக கிறிஸ்தவ உலகத்தில் நடக்குது. பெரிய என்ன உண்ணாவிரதம் பண்ணிடலாம். Let God wait. God will wait wait and he'll go away. அப்புறம் அவர் போன பிறகு நம்ம வந்து உபவாசம் பண்ணணும். கர்த்தாவே எனக்கு நூறு கோடி வேணும், இதை நான் எப்படி வேணால் சம்பாதிப்பேன், you give me permission. இப்படி தான் மக்கள் ஜெபம் பண்ணுறாங்க இன்றைக்கி. இப்போ கர்த்தர் செய்ய மாட்டார், அதுக்கு ஆன்சர் பண்ண மாட்டார். First listen to me and what I tell you, you listen. நல்லா பிடிச்சிக்கணும். இது பிடிக்கிறதுக்கு முன்னால், இதை புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் உன் தேவனாகிய கர்த்தர் யாருன்னு உனக்கு புரியணும். அவர் சகலத்தையும் படைத்து எல்லாமே அவர் கண்ட்ரோலில் வச்சிருக்கிறவர். அப்போ இதுக்கு தான் குத்துக்கிறதுக்கும் உபவாசிக்கிறார். அப்போ இல்லாட்டி இன்னொன்று இன்னொரு இன்னும் உதாரணத்தை கொடுக்குறேன். கர்த்தாவே என் எதிரி எனக்கு தீங்கு செய்கிறான், அவனை அடியுங்க. சாபம் விடுறதுக்கு உபவாசிக்கிறோம். இந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்க மாட்டார். ஆ
நீங்கள் உங்கள் கூக்குரலை உயரத்திலே கேட்க பண்ணும்படியாய்.
பத்தியா, கூக்குரல் இந்த வார்த்தை வந்து வரக்கூடாது உபவாச ஜெபத்தில். சத்தம் போட்டு இதுதான் பரிசேயர் சதுசேயர் அந்த காலத்தில் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்மளும் வந்து இதான் பண்ணுறோம். ஆ
இந்நாளில் உபவாசிக்கிறது போல் உபவாசியாதிருங்கள்.
உபவாசியாதிருங்கள். ஆ
மனுஷன் தன் ஆத்துமாவை ஒடுக்குகிறதும்
இப்படி தான் மனுஷன் ஆர்த்தமாக ஒடுக்கிறான். உபவாசம் போது அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க, ரெட்டுடுத்தி சாம்பலில் இருந்து வருவாங்க. இன்றைக்கி அப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்க, ரெட்டெல்லாம் போட்டுக்க மாட்டாங்க. ஆனால் வந்து இவங்களும் நல்லா இது பண்ணிட்டு வருவாங்க. ஆ
தலை வணங்கி நாணலைப் போல் ரட்டிலும் சாம்பலிலும் படுத்து கொள்ளுகிறதும் எனக்கு பிரியமான உபவாச நாளாயிருக்குமோ?
இன்னைக்கு இனிமேல் இந்த வார்த்தையை பிடிச்சிக்கோங்க. உபவாசம் வர உபவாச ஜெபம் பண்ணும்போது என்ன பண்ணுறது, it's not going to work அவுட்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்படி பண்ணும்போது என்ன பண்ணுறோம், we are wasting our time. Okay, உபவாச நாளாக இருக்குமோ என்று சொல்லுவாய். ஆ
இதையா உபவாசம் என்றும் கர்த்தருக்கு பிரியமான நாளென்றும் சொல்லுவாய்?
ம் ஆ
அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும்.
அக்கிரமத்தின் கட்டுகளை அவர்கள். ஒருத்தன் மாட்டிக்கிட்டான், பேய்கிட்ட மாட்டிக்கிட்டான், இல்லாட்டி பிரச்சனையில் மாட்டிக்கிட்டான், அதை கட்டவிழ்க்கிறதுக்காக ஜெபம் பண்ணுங்க.
எதுக்கு கூடி வரோம், ஜெபம் பண்ணுறோம்? இந்த உலகத்துக்காக. எத்தனையோ பேர் ஆண்டோட வருகை சமயமாக இருக்குது. எத்தனையோ பேர் கர்த்தரை பற்றி அறிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். அவர்கள் வரணுன்றதுக்காக. என்றைக்கு நம்ம செல்ஃபிஷ்னஸை விட்டுட்டு லுக் ஃபார் the other, நீ எப்படி சுகமாக இருக்க வேண்டும் விரும்புகிறாயோ அதே போல் மற்றவனும், இதுதான் நியாயப்பிரமாணம். ஓகே, நான் மற்றவனும் இருக்கணும்னு உனக்கு என்ன காரியம் நீ நடக்கணும்னு எதிர்பார்க்கிறாயோ அதுதான் பிரத்தியானுக்கு நடக்கணும். ஆ,
நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்கிறதும்,
நுகத்தடிகளின் பிணை பிணையல்களை நெகிழ்கிறதும், ஆ,
நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்குவிக்கிறதும்,
பிசாசு நெருக்கிடுவான், போட்டு ஒருத்தனை நெருக்கிடுவான், அவனால் ஒன்றும் செய்ய முடியாது. மாடர்ன் டே ஃபினான்ஷியல் டேர்ம்ஸில் சொல்லணும்னா பாக்கெட் டு பாக்கெட் லிவிங், அது sorry paycheck to paycheck living. இதை நம்ம பிளஸ்ஸிங் சொல்கிறோம்னா it's not blessing. புரியறதுக்காக சொல்கிறேன். உடனே இந்த பாஸ்டர் பணத்தை பற்றி பேசுகிறான்னு சொல்லி சொல்லிடாதீங்க. உள்ள பணத்தை பற்றி பேசல, உண்மையை சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபிகேஷன் என்ன தெரியுமா? உனக்கு paycheck to paycheck you start living, you know you are cornered. நீங்கள் முடிச்சு உங்கள் கதை முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அப்போ நான் என்ன செய்யணும்? Go back to the Lord God. He will change from paycheck to paycheck and he will bless you abundantly. இன்றைக்கி முக்கால்வாசி இந்தியாவில் பார்த்தீங்கன்னா, இப்போ வெளிநாட்டில் வேறு மாதிரி இருக்கும், இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எடுத்த உடனே என்ன சொல்லுவாங்க, நீ உன்னை இப்படி தேய்ச்சிக்கிட்டு வரதான் உனக்கு கர்த்தருக்கு பிரியம் பரிசுத்தம்னு சொல்லுவாங்க. இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது. கர்த்தர் சொல்கிறாரு, அவர் சொல்கிறபடி நட, அதுதான் பரிசுத்தம். ஓகே. ஆ,
சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறதும்.
சகல நுகத்தடிகள், விதவிதமான நுகத்தடிகள் இருக்குது. இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை. எல்லா வித நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறது இருக்கும். பசி உள்ளவனுக்கு இது இப்போ ஆக்சுவலாக இது கிறிஸ்டியானிட்டியில் என்ன இருக்குன்னா ஒரு இது வந்துடுது. அது இப்போ என்ன ஒரு பிஸ்னஸ் மைண்டடாக போயிட்டு வந்து என்ன சொன்னால் உடனே ஒரு ப்ராஃபஸி விடுவோம், டெம்ப்ரரி ப்ராஃபஸி ஒன்று விடுவோம். விட்ட உடனே என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இப்போ ப ஒரு ஒரு இள பாஸ்டர்கள்கிட்ட அவங்க போயிட்டாங்கன்னா அவங்க என்ன சொன்னாங்க, ஒரு ப்ராஃபஸி, மகனே கர்த்தர் உன்னை நேசிக்கிறார். இது எல்லாருக்கும் பொதுவானது. இது கர்த்தர் நம்ம எல்லாரையும் நேசிக்கிறாரு. இது வந்து ப்ராஃபஸி சொல்லணும்னு அவசியம் இல்லை. இது இன்றைக்கி இது மாதிரி தான் ஓடிட்டு இருக்குது. ஒன்று கர்த்தர் உன்னை அடிக்கிறாருன்னு சொல்லுவாங்க, கர்த்தர் உன்னை நேசிக்கிறார். உன் பிரச்சனையே இதுதான். யாராவது ஒருத்தர் கர்த்தர் சொல்கிறபடி நடங்கன்னு சொல்கிறாங்களா?
இன்றைக்கி ஜனங்களும் அதை கேட்க தவறிட்டாங்க. ஏன்னா கர்த்தருடைய வருகை சமீபமாக இருக்கிறனால ஜனங்கள் விசுவாசத்தை விட்டு விலகி போய் கர்த்தருடைய செவிக்கு சாய்க்காம மறுக்கிறார்கள். சரியா? ஆ, அடுத்தது.
பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும், துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்ளுகிறதும், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறதும் அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம்.
ம் ம் ஆ ம் என்ன உபவாசம்? இதுதான் உபவாசம்ன்றார் கர்த்தர். இன்றைக்கி நம்ம உபவாச கூட்டத்தில் வந்துட்டு நம்ம இப்படி இருக்கிறோமா? இயேசுநாதர் ஒரு பியூட்டிஃபுல் எக்ஸாம்பிள் சொல்வார். ஒரு பொக்கிஷத்தை ஒருத்தன் கண்டுபிடிச்சான்னா அதை எடுத்துக்கொண்டு போய் ஒளிச்சு வச்சிருவான். ஃபஸ்ட்டு அவனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாது. இது ஹியூமன் நேச்சர். இதை எடுத்து ஒளிச்சு வச்சிருவான். அப்புறம் தான் யோசனை பண்ணுவான், ஏன் அங்கே எங்கே வச்சோன்னு அவனுக்கே தெரியாது. தேடி கண்டுபிடிப்பான். கண்டுபிடிச்சி என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. இதே மாதிரி இதில் போட்டிருக்கோம், ராஜாக்களில் போட்டிருக்கோம். அந்த இதில் இஸ்ரேல் ரா ராஜா வந்து சொல்லுவான். சொல்லிட்டு இருக்கும்போது அந்த சீரியாவின் ராஜா விட்டுட்டு ஓ துரத்திட்டு ஓடும்போது அந்த குஷ்டரோகிகள் போய் எடுப்பாங்க பாளையத்தில். அவனுங்க எல்லாத்தையும் எடுத்துக்குவானுங்க. ஜுவல்லாம் எடுத்துகிட்டு கடைசியில் அவங்களுக்கே குத்த மனசாட்சி குத்தப்பட்டு அவனுங்க கேட்பானுங்க, ஐயா நம்ம இப்படியே விட்டுட்டோம்னா சரியில்லை, எல்லாரும் அனுபவிக்கட்டும். இதுதான் உபவாசம். சரியா? அப்போ அவன் செய்தது க கர்த்தருக்கு பிடித்தமான காரியம். யார்? குஷ்டரோகிக்கு தெரியுது, நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது. ஓகே, இதுதான் உபவாசம்னு சொல்லுது. இப்படி செய்தால் என்ன ஆகுதுன்னு கேட்டால், ஆ
அப்பொழுது விடியற்கால வெளுப்பைப் போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து.
ம் ம் ஆமாம், இப்போ இப்போ வந்து இது வந்து கர்த்தர் கொடுக்குற வாக்குத்தத்தம். நீ வாரத்துக்கு மூணு நாள் ஃபாஸ்டிங் இரு, ஒரு நாளைக்கு இவ்வளோ பைபிள் படி. பைபிள் படிக்கிறனால நம்ம திருந்த போகிறதில்ல. அந்த வேத வசனத்தை உள்ளுக்குள்ளே வைத்து அதை தியானித்து நம்மை மாற்றிக்கொள்ள நினைக்கும் போது, ரோமர் பன்னெண்டு ஒன்று ரெண்டு கொள்ள நினைக்கும் போது கர்த்தர் அதை பார்க்குறாரு, ஏன் உண்மையாக திருந்துறான்டா. இப்போ இந்த மாதிரி பண்ணும்போது கர்த்தர் வந்து அந்த ஜபத்துக்கு செவி கொடுக்குறாரு. அப்போ உன் வாழ்க்கை செழிக்கும். You will stop living from paycheck to paycheck. நீ எதை நீ இறக்குறோன்னு சொன்னால், நீ வந்து என்னைக்கு தேவனுக்கு செவி கொடுக்குறாயோ தன்னால் பிளஸ்ஸிங் வரும்.
சரி, ஆ அடுத்தது
உன் நீதி உனக்கு முன்னே செல்லும்.
உன் நீதி, அதாவது காட்ஸ் ரைச்சஸ்னஸ். என் நீதினா இயேசு கிறிஸ்து தான் என் நீதி. அவர் முன்னால் செல்வார். ஆ
கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும்.
பின்னாலே காக்கும், வேற எந்த வந்து யாரும் தொடாதபடி உன்னை பாதுகாக்கும். ஆ
அப்பொழுது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார்.
நீ கூப்பிடுவ, கேட்பாரு. நீ கேட்டா ஆண்டவரே அப்படின்னா எஸ், உடனே பதில் வரும். இல்லை நான் என் இஷ்டப்படி தான் வாழுவேன், நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னு போயிட்டு நீங்கள் ஃபாஸ்டிங் ப்ரேயரை பண்ணுங்கள், நூறு ஃபாஸ்டிங் ப்ரேயர் போடுங்க, வாழ்நாள் ஃபுல்லாக ஃபாஸ்டிங் ப்ரேயர் போடுங்க, it won't be answer. நீங்களும் போகலாம், தெரு தெருவுக்கு ஃபாஸ்டிங் ப்ரேயர் போட்டுக்கலாம். ஒரு ஃபாஸ்டிங் ப்ரேயர் முடிச்சுட்டு இன்னொரு, இதெல்லாம் நாங்கள்லாம் பண்ணியிருக்கிறது தான். ஃபாஸ்டிங் ப்ரேயரில் நியூ இயர் சர்வீஸே பண்ணியிருக்கோம். ஒரு சர்வீஸை முடிச்சுட்டு அடுத்த சர்வீஸ் அடுத்த சர்ச்சுக்கு போயிட்டு அங்கே என்ன வாக்குத்தத்தம் கொடுக்குறாங்க, அந்த டோட்டலாக கன்ஃபியூஸ் ஆகிடுவோம். இன்றைக்கி என்னன்னு சேஞ்ச் அவர் கேரக்டர். ஆண்டவரே என்னை மாற்றி போடுங்க. ஆ
நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று சொல்லுவார்.
நீ சத்தமிடுவாய், ம் நான் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்வார். I am here, don't worry. இப்போ யோசுவாவுக்கு சொன்ன ப்ராமிஸ் எடுத்துக்கோங்க. யோசுவா போறாரு வழியில், அங்கே ஒருத்தன் அம்பு விடுறான். அந்த அம்பு விடும்போது என்ன பண்ணுறாரு? உடனே ஆண்டவரே ஒருத்தன் அம்பு விடுறான்னு, நீ கவலைப்படாத நான் பார்த்துக்கிறேன், அந்த அம்பை தூக்கி வேற எங்கேயாவது போட்டுடலாம். எப்போ பதில் கொடுப்பாரு? நம்ம ஒழுங்காக நடக்கும்போது. ஆ
நுகத்தடியையும் விரல் நீட்டுதலையும் நிபச் சொல்லையும் நீ உன் நடுவிலிருந்து அகற்றி,
ஆ ம் ஆ இப்போ சொல்லுவான் ஒருத்தன், நீ எதுக்கும் லாயக்கு இல்லை அப்படின்னு ஒருத்தன் சொல்லுவான் அவனை. அந்த வார்த்தை வரும்போது இந்த வார்த்தையெல்லாம் இல்லாதபடி நமக்கு செய்வார், நம்மளை உயர்த்தி காட்டுவார். ஆ
பசியுள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினால், அப்பொழுது இருளில் உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகாரம் மத்தியானத்தைப் போல் ஆகும்.
ம் ம் இப்போ ஆல்ரெடி அந்த காலத்தில் இருப்போம், ப்ராப்ளமில் இருப்போம். இதில் வந்து நிறைய பேருக்கு பெருமை என்னென்னா, அவங்க அந்த காலத்தில் இருக்கிறத அவங்களே உணர மாட்டாங்க. ஆனால் அவங்க வெளிச்சத்தில் இருக்கிற மாதிரி நினைப்பாங்க. ஆனால் என்ன ப்ராப்ளம்னு கேட்டிங்கன்னா, they have to realise they're at fault. ரெண்டாவது, தேவனுடைய வழிகளை நான் போகலன்றதை உணர்ந்திருக்கணும்.
இயேசு சொன்னார், என் வார்த்தைகளை கேட்டு அதன்படி நடக்கிறவன் கண்மலையின் மேல் க அஸ்திவாரம் போட்டிருக்கிறான். வெள்ளம் என்ன வெள்ளம் வந்தாலும் அவனை அசைக்கப்பட அசைக்கப்படுவதில்லை அப்படின்னு போல் சொல்கிறாரு. ஆனால் என் வார்த்தைகளை கேட்டும் அதன்படி செய்யாமல் இருக்கிறவன், இன்றைக்கி மா மாடர்ன் டே கிறிஸ்டியானிட்டிக்கு வச்சுக்கலாம். அவன் மணல் வந்துச்சுன்னா உடனே பயப்படுறான். எது எடுத்தாலும் பயம், உக்காந்தா பயம், நின்னா பயம், எல்லாத்துக்கும் பயம்.